ஸோ நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஸ்விக்கி ஓட்டுறதுக்கு காலையில் ஒரு ஒன்பதரை மணி அப்படிக்கே வீட்டிலேருந்து கிளம்பியிருக்கோம். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக தான் போகிறோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாற்பத்தி மூணு ரூபா ஓட்டியிருக்கோம். இன்னும் ஒரு நூற்றி ஏழு ரூபா தேவை ஃபஸ்ட் ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. அண்ட் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்டர் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றரை மணி நேரத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பத்தேழு ஆகுது. நம்ம இப்போ ஃபஸ்ட் இன்சென்டிவ் வந்து முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு நாற்பத்தேழு ரூபா தேவை ரெண்டாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்திருக்கு. எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஷா ஃபுட்ஸ். ஸோ இங்கே தான் இருக்கும். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு சாம்பார் குழம்பு வேணும்னா கூட தனித்தனியாக மட்டுமே பார்சல் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்கக்கிட்ட வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமானாலும் வாங்கிக்கலாம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விஜயமாலேருந்து ஏந்தல் பைபாஸ் போகிற ரூட்டில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தி ரெண்டு ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு இன்சென்டிவ் வந்து முடிச்சிட்டோம். ஸோ இன்னும் ஒரு நூற்றி முப்பத்தாறு ரூபாய் தான் தேவை ஃப்ரெண்ட்ஸ் மூணாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. ஆர்டர் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சீக்கிரம் முடியுதுன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சா அஞ்சு அஞ்சரை மணி நேரத்துலேயே பத்து ஆர்டர் முடிச்சிருக்கோம். மே மாதம் டைமில் வெயில் அப்போ நான் இங்கே ஸ்விக்கி ஓட்டிகிட்டு இருக்கப்ப இந்த மரத்தெல்லாம் நின்று இருக்கேன். ஸோ அதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுது. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே இருந்த மரம்லாம். ஆனால் இப்போ பார்த்தா வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு கஷ்டமாக இருக்குது, என்னென்னே புரியல. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஹெவி டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாமி ஊர்வலம் போல். ஸோ க்ரௌடு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மேலெல்லாம் ஏறி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆர்டர் வேறு போய் எடுக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நான் வர முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ எட்டு பத்து ஆகுது. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது இன்சென்டிவும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு எண்பத்தஞ்சு ரூபா தான் தேவை அஞ்சாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எட்டு ஆர்டர் பார்த்தோம்னா நம்ம ஃபுல் இன்சென்டிவ் முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ஆகுது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நாலு இன்சென்டிவ் சாரி அஞ்சு இன்சென்டிவ்மே முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபா தேவை, அதாவது நாலு ஆர்டர் தேவை ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. மொத்தமாக எவ்வளோ ஓட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்தொம்போது ரூபா ஓட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தொரு ஆர்டரு. ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது நாற்பத்தி நாலு. ஸோ இன்னும் நமக்கு ஒரு ஒன்பது ரூபா மட்டும்தான் தேவை. அதாவது ஒரு ஆர்டர் வந்தால் போதும், நம்ம ஃபுல் இன்சென்டிவ் முடிச்சிடலாம். ஸோ ஒரு ஆர்டரு மொத்தமாக எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஓடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி நாலு ஆர்டர் பார்த்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு ஆர்டர் வந்தால் முடிஞ்சிடும் நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வழியாக லாஸ்ட் ஆர்டரும் வந்துச்சு, பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ இதை டெலிவரி பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு இன்றைக்கி ஃபுல் இன்சென்டிவ் முடிஞ்சிடும். ஸோ இன்றைக்கி சீக்கிரமாகவே முடியுது, நல்ல விஷயந்தான். ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ பத்து பதிமூணு. ஸோ நம்ம அந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபுல் இன்சென்டிவ் வந்து முடிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் மொத்தமாக எவ்வளோ ஓடி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி பத் எட்நூற்றி பன்னெண்டு ரூபா ஓட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தஞ்சு ஆர்டர் ஓட்டியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு டீ, ஒரு பன்னு. இன்றைக்கி ஆர்டர் கண்டினியூஸாக வந்ததால் நம்ம எதுவுமே சாப்பிடல இடையில. ஸோ வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்டு படுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஓட்டுனதுக்கான இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், போனஸு டிப்ஸு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொரு ரூபா ஓட்டியிருக்கோம். ஸோ இதில் வந்து பெட்ரோல் ஒரு முந்நூறுரூபா அண்ட் டீ பன்னு ஒரு பதினஞ்சு ரூபா, மொத்தமாக முந்நூற்றி பதினஞ்சு ரூபா மைனஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட் நமக்கு இன்றைக்கி இயர்னிங்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இயர்னிங்ஸ் இவ்வளோ தான். நாளைக்கு உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை ரிப்ளை பண்ணுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தான் வந்து ஸ்விக்கி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து திருவண்ணாமலை அண்ணா ஆர்ச், இங்கே தான் உட்காந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். So bye friends.